கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் திருமதி Vanathi Srinivasan அவர்கள் தொகுதிக்கு உட்பட்ட பாப்பநாயக்கன் பாளையம், புதுசித்தாபுதூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வீடு வீடாக சென்று பிரதமர் திரு narendra modi அரசு செய்த சாதனை திட்டங்களை மக்களுக்கு விளக்கி வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் உதவிகள் கிடைக்கும் வண்ணம் சிறப்பான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்று வருவதாகவும், குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழல் உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் தொழில் செய்பவர்கள் அமைதியான முறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தொழில் செய்து வருவதாக கூறிய அவர், ரவுடிசம் இல்லாமல் அமைதியான ஆட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாகவும், இந்த ஆட்சி தொடர வேண்டுமென்றால், தமிழகம் வளமாக இருக்க வேண்டுமென்றால் மீண்டும் அதிமுக ஆட்சி மலர வேண்டும் என்றும் தெரிவித்தார். மத்தியில் பிரதமர் திரு narendra modi அவர்களின் தலைமையில் வளமான அரசு உள்ளதாக கூறிய அவர், அந்த அரசு மூலம் கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அனைவருக்கும் வீடு கட்டிக் கொடுக்கும் திட்டம் என பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன என்றும், இதே பகுதியில் ஆயிரத்து எண்ணூறு வீடுகள் கட்டிக் கொடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது என்றும் கூறினார். பாஜக சட்டப்பேரவை உறுப்பினராக நான் இருந்தால் அது இன்னும் விரைவாக நடக்கும் என்று குறிப்பிட்ட திருமதி Vanathi Srinivasan அவர்கள், மக்களுக்கு எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் வாங்கி வர என்னால் முடியும் என்றும் வலிமை வாய்ந்த வேட்பாளராக தாம் இருப்பதாகவும் தெரிவித்தார். பின்னர் அந்த பகுதியில் கீரை விற்கும் நல்லம்மாள் என்பவரிடம் கீரை கட்டை வாங்கிக் கொண்டு விரைவில் அவருக்கு முத்ரா திட்டத்தில் வங்கி கடன் பெற்றுத் தருவதாக திருமதி Vanathi Srinivasan அவர்கள் உறுதியளித்தார்.